ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து break சிஸ்டத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிச்சுனால அந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால வந்து இந்த பிரேக்கில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு பத்து இருபது நாளாக வந்து நம்ம அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம். பிரேக்கில் வந்து பிரேக் பூஸ்டர் போகிறது, பே பிரேக் எம்சி போகிறது, திடீர்னு பெடல் உள்ளே போகிறது, ஒரு சில நேரம் வந்து பெடல் நல்லா இருக்கும், பிரேக் நல்லா நிற்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது வந்து ஆயில் லீக்கேஜ் வந்து ஆகாது, ஆகாமல் உங்களுக்கு பிரேக்கில் வந்து சில வகையான பிரச்சனைகளை வந்து நிறையா அந்த கொஞ்ச நாளாக வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து முக்கிய காரணம் என்ன அப்படின்றதையும், அதே மாதிரி வந்து break system வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றதையும், இது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து எந்த மாதிரியான சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதையும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். காருக்கு வந்து break சிஸ்டம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் காரில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் வந்து அதுக்கு மூலயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கலாம். இப்போ வந்து ஒரு காரில் வந்து break system எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதுக்கு அடுத்து நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்த கார்களை வந்து வெறும் ஹைட்ராலிக் பிரேக் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வர்ற கார்களில் எல்லா கார்கள்லையும் வந்து கம்பல்சரி வந்து பூஸ்டர் பிரேக்குன்றதை வந்து வந்துருச்சு. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம அடிக்கிற பிரேக் வந்து ஈஸியாக பம்ப் ஆகி உங்களுக்கு பிரேக்கை சடனாக குறிப்பிட்ட தூரத்தில் வந்து வண்டியை நிப்பாட்டணும். அதுக்காண்டி தான் இந்த பிரேக் பூஸ்டர் சிஸ்டம் வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிஸ்டத்தில் ஏதாவது ஒரு இதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆனாலும் உங்களுக்கு பிரேக் வந்து சடனாக உள்ளே போகும், இல்லைன்னா பிரேக் கொஞ்சம் அடித்த இடத்துல வந்து நிற்காது, கொஞ்சம் தூரத்தில் வந்து இழுத்துட்டு போய் நிற்கிற மாதிரி வந்து இருக்கும். இதுதான் வந்து இந்த break சிஸ்டத்தில் வர முக்கியமான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள். அதாவது வந்து இந்த break system எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நீ வந்து கார் நிறுத்துறதுக்கு பிரேக் அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு எம்சி வந்து கொடுத்துருப்பாங்க. எம்சின்றது வந்து மாஸ்டர் சிலிண்டர் தான் வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து எம்சின்னு வந்து சொல்லுவோம். அந்த எம்சி ஆனதை வந்து எதில் அட்டாச் பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பிரேக் பூஸ்டர், இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரேக் பூஸ்டரில் தான் வந்து அந்த எம்சி வந்து அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து நம்ம பெடலை மிதிக்கும் போது இந்த பிரேக் பூஸ்டர் என்ன செய்யும் அப்படின்னா, இன்ஜினில் இருக்கிற வேக்கம் தான், இன்ஜின் ஓடிட்டே இருக்கும்ல, இன்ஜின் ரன் பண்ணும்போது தான் அந்த பிரேக் பூஸ்டர் வந்து வேலை செய்யும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். வண்டியை நிறுத்தி வைக்கும்போது இந்த பிரேக் வந்து ஹார்டாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். வண்டியை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி பிரேக் அமைக்கி பாருங்கள், அதுக்கடுத்து வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டு அமைக்கி பாருங்கள். ரெண்டுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்மூத்னஸாக வந்து உள்ள பிரேக் வந்து உள்ளே போகும். இதுக்கு வந்து பவர் எங்கேருந்து வருதுன்னா, இன்ஜினோட செக்ஷனில் வந்து இந்த வேக்கம் டியூப் வந்து மாட்டி வச்சுருப்பாங்க இந்த பூஸ்டருக்கு போகிறது. இது வந்து உங்களுக்கு வேக்கம் வந்து உள்ளே உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பிரேக் பூஸ்டர்ன்றது ஒரு வகையான டயஃப்ராம் தான். இதில் வந்து வேக்கம் வந்து உறிஞ்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பிரேக் அப்ளை பண்ணும்போது அந்த வால்வ் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது இந்த டயஃப்ராமில் உங்களுக்கு ஒரு வகையான ப்ரெஷர் வந்து உண்டாகும். உண்டாகும் போது உங்களுக்கு பிரேக் பெடல் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு உள்ளே வந்து ஓப்பன் ஆகும். இப்படி ஓப்பன் ஆகும்போது தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக வந்து ஒரு பிரேக் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகுது. அப்ளை ஆகும்போது இந்த மாஸ்டர் சிலிண்டர்லேருந்து தான் முக்கியமான விஷயம். இந்த ஆயில் வந்து ஒவ்வொரு வீலுக்கும் வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சு போகும். பிரிஞ்சு போகும்போது உங்களுக்கு வீலில் வந்து இந்த மாதிரி வந்து சிலிண்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட் ஹையர் எண்ட் மாடலாக இருந்தால் நாலு வீலுக்கு வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் காரில் வந்து மிட் ரேஞ்ச் காரில் வந்து ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து டிஸ்க் கொடுத்துருப்பாங்க, ரியரில் வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த டிஸ்க் பிரேக்கில் வந்து பேடு தான் தெரியும், அதில் எந்த வகையான பிரச்சனைகள் வந்து மேக்ஸிமம் வரவே வராது. பேக் சைடில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சிலிண்டர் வந்து போகும். பின்னாடி வந்து லைனிங் வந்து கொடுத்துருப்பாங்க, பிரேக் ஷூன்னு சொல்லுவோம்ல, அந்த ஷூ வந்து கொடுத்துருப்பாங்க.
இந்த பிஸ்டன் தான் வந்து வேலை செய்யும். உங்களுக்கு ஆயில் இது வழியாக உள்ளே போய் நீங்கள் பெடல் பம்ப் பண்ணும்போது இந்த பிஸ்டன் வந்து வெளியே தள்ளும். இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு பக்கம் தள்ளும். இதில் வந்து ஷூ வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அந்த ஷூ விரியும் போது உங்களுக்கு அந்த பிரேக் ட்ரம்மில் வந்து கவ்வும். அந்த பிரேக் ட்ரம்மை சுத்த விடாமல் வந்து பிடிச்சி நிறுத்தும். இப்படி தான் வந்து பிரேக் வந்து வேலை செய்யுது. இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து இந்த பெடல் வந்து சடனாக உள்ளே போகிறது. இந்த பெடல் உள்ளே போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் சரியான முறையில் வந்து இந்த பிரேக் ஆயிலும் சேஞ்ச் பண்ணணும். இந்த பிரேக் ஆயில் வந்து யாருமே வந்து சேஞ்ச் பண்ணுறதே கிடையாது இந்த பிரேக்கில் பிரச்சனை வர்ற வரைக்கும். நான் சொல்கிற மாதிரி வந்து சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்ஜின் ஆயிலு, கியர் ஆயில் இது மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணுமானா கிடையாது. இந்த மாதிரி ஆயில் என்னென்ன டைப் எல்லாமே வருதோ அது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணணும். ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் பிரேக் ஆயில் வந்து புதுசாக ஊற்றிட்டு பின்னாடி வழியாக வந்து வீல் நிப்பிள் வழி அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் நிப்பிள் இருக்கும். ஏர் ப்ளீட் பண்ணுற நிப்பிள் எல்லா வீல்லையும் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணும். எடுத்தால் தான் உங்களுக்கு பழைய ஆயில் உள்ளே இருக்கிற ஆயில்னால் வந்து வெளியே போகும். இது வந்து எப்படி கெட்டு போகும் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையுமே வந்து இந்த சிலிண்டர் வந்து உள்ள பிஸ்டன் மாதிரி தான் மூவ் ஆகிட்டே இருக்கும். இங்கே மட்டும் கிடையாது, நாலு வீல்லையும் மூவ் ஆகும். அது போக நீங்கள் பெடல் பண்ணுறீங்களா, இந்த எம்சி மாஸ்டர் சிலிண்டர் சொல்லுங்களா, அந்த சிலிண்டர் தான் வந்து மேஜராக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆகும்போது உள்ளே இருக்கிற வந்து அலுமினியம் கோராக தான் இருக்கும். அந்த அலுமினியம் கோரில் வந்து ரப்பரில் தான் வந்து உங்களுக்கு பிஸ்டன் வந்து இருக்கும். அந்த மெட்டல் பிஸ்டனில் வந்து ரப்பர் ஓரிங் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓரிங் தான் உங்களுக்கு வந்து இந்த பிரேக்கை வந்து ஃபங்க்ஷன் பண்ணுது. இந்த ஆயிலை வந்து லீக்கேஜ் ஆகாமல் கரெக்டாக எல்லா வீலுக்கும் வந்து அனுப்புது. இப்படியே உங்களுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும்போது உள்ளே வந்து இந்த அலுமினியம் வந்து மைல்டாக தேய ஆரம்பிக்கும். அந்த தேய ஆரம்பித்தா உங்களுக்கு ஆயில் எல்லாமே கொஞ்சம் ஒரு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில காரில் வந்து டேங்க்லேருந்து பார்க்கும்போதும் தெரியும், கருப்பு கலரில் வந்து மாறுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவும் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா கருப்பு கலரில் வந்து மாறிடும். இதனால் வந்து அந்த மெட்டல் பிசுறு தான் அந்த ஆயிலை வந்து கருப்பாக வந்து மாறுது. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அது வந்து அப்படி வராவிடாமல் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து ஆயிலை வந்து பிரேக் ஆயிலை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காண்டி ஃபுல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில நேரம் வந்து இந்த எம்சியில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் தெரிகிற அளவுக்கு வந்து நம்ம டியூப் வச்சு சக் பண்ணி வெளியே எடுத்துடணும். ஆயிலை எடுத்துகிட்டு அதுக்கடுத்து புது ஆயிலை ஊற்றிட்டு நாலு வீல்லையும் அந்த நிப்புள் வழியாக வந்து நம்ம வந்து ஏர் ப்ளீட் பண்ணணும். ப்ளீட் பண்ணும்போது அந்த பழைய ஆயில் போகிற வரைக்கும், அதாவது அந்த கருப்பாக இருக்கிற ஆயில் வந்து நல்லா நம்ம பார்த்தா தெரியும், அது ரிலீஸ் ஆகி வெளியே போய் புது ஆயில் வர வரைக்கும் நாலு வீல்லையும் வந்து நம்ம வந்து ஏர் ப்ளீட் பண்ணி அந்த பழைய ஆயிலை வந்து எடுக்கணும். இப்படி தான் வந்து இந்த பிரேக் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுற முறை. இப்படி சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரேக் சிஸ்டத்தில் மேக்ஸிமம் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இல்லை. நீங்கள் இப்படி மாற்றாமல் விட்றதுனால இந்த தேய்மானங்கள் வந்து அதிகமாகும். அந்த ஆயிலோட வந்து இந்த கலந்து இருக்கிற அந்த மெட்டல் பிசிறு எல்லாமே வந்து இந்த எல்லா இடத்துலையும் வந்து ஒரு வகையான ஸ்க்ராச்சஸ் உண்டாகும். அது போக உள்ளே இருக்கிற அந்த ஓரிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரிங் எல்லாத்துலேயும் டேமேஜ் உண்டாகும். உங்களுக்கு வந்து முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வந்து ஒரு வகையான கிளைமேட் சேஞ்ச் இருக்கிறதுனால வந்து டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இதுலேயும் அஃபெக்ட் ஆகும். நம்ம இப்போ பத்து இருபது நாளாவே நிறையா வண்டியில் வந்து பிரேக் கம்ப்ளைண்ட் ஆகுது. திடீர்னு பெடல் உள்ளே போய்கிட்டே இருக்கும், எம்சி கம்ப்ளைண்ட்டு, அதே மாதிரி வந்து வீல் சிலிண்டர் பிரச்சனை, அந்த மாதிரி நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இது மழை நேரன்றதுனால வந்து இதையும் சேர்த்து வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி அந்த வீடியோ எடுத்ததுக்கு முக்கிய காரணம்.
அதனால் வந்து பெடல் வந்து சடனாக ஒரு டைம் வந்து எப்போயாவது டைம் வந்து உள்ளே போகும். உள்ளே போகும்போது திரும்பி லைட்டாக நீங்கள் கால் எடுத்து திரும்பி மிதிக்கும் போது வந்து பிரேக் நிற்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்து ஆரம்பமானது. இந்த ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து கவனிச்சிடணும். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மெக்கானிக் ஷாப் கொண்டு போய் என்ன பிரச்சனை அப்படின்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி பெடல் மட்டும் உள்ளே போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் சிலிண்டரில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து பிரேக்கே ஹார்டாக இருக்குது, நம்ம அடித்த இடத்துல நிற்கல, ரொம்ப ஹார்டாக இருக்குது, ஸ்டார்ட் பண்ணி விட்டாலும் அப்படி தான் இருக்குது, இல்லை ஆஃபில் இருந்தாலும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பூஸ்டர் அசம்பிளி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூஸ்டர் அசம்பிளியில் பிரச்சனை இருக்கும், ஏதாவது வந்து ஓட்டையாக இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு வகையான மெட்டல் டயாஃப்ரம் தான் உள்ள கொடுத்துருப்பாங்க. அதில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கம்பல்சரியாக வந்து வரும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ரீஒர்க் பண்ணி போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரீஒர்க் பண்ணி போகிறது வந்து அந்தளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இல்லை. நம்மளும் வந்து இந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து ரீஒர்க் பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் தான் அதோட லைஃப் வந்து வந்துச்சு. அந்த ரீஒர்க் பண்ணியும் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து பிரேக் விஷயத்தில் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ரீஒர்க் பண்ணுறதோ யூஸ்டு ஜாமான் வாங்குறதோ இது மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு பார்ட் நம்பர் உண்டு ஒரிஜினல்லையும். அதனால் வந்து ஒரிஜினல் ஸ்பேர்ஸே வந்து யூஸ் பண்ணிங்க. வேறு ஏதாவது சஸ்பென்ஸ்லையோ வேறு ஏதாவது கிடைக்காத ஜாமான்லையோ நம்ம வந்து அதுக்கு மாற்று வந்து நம்ம வேறு பிராண்டு ஏதாவது வந்து நம்ம தேடி போகலாம். ஆனால் அந்த பிரேக் விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. அதனால் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் ஸ்பேர்ஸே வந்து யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிரேக் ஆயில் லீக் ஆகுது. இந்த பிரேக் ஆயில் லீக் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு பிரேக் ஃபெயிலியர் வந்துடும். ஆனால் வந்து பிரேக் ஆயில் லீக் ஆகும்போது உங்களுக்கு என்னென்னா உள்ளே வந்து வார்னிங் லைட் வந்துடும். இந்த பிரேக் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரேக் சிம்பிள் வந்துடும். அப்படி பிரேக் சிம்பிள் வந்துருச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு பிரேக் சைடில் ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து காமிக்கும். திடீர்னு பிரேக் பெடல் உள்ளே போகிறது, இல்லை வந்து ரொம்ப ஹார்டாக நம்ம நினச்ச இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி நின்றுருக்கோம், இப்போ வந்து நிற்காது, கொஞ்சம் இழுத்துட்டு போய் நிற்கிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்டிமேஷனை எதுவுமே வந்து காமிக்காது. அதனால் வந்து உடனே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ மழை நேரன்றதுனால பிரேக்குன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அதில் வந்து காம்ப்ரமைசன் வந்து பண்ணிக்காதீங்க. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒர்க் ஷாப் இருந்துச்சுன்னா போய் கம்பல்சரியாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பிரேக் ஆயிலை தான் வந்து கிளச்சுக்கும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. கிளச்சுக்குன்னு தனியாக ஒரு டேங்க் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரேக் ஆயில் மூலியமாக ஒரு செப்பரேட்டாக ஒரு ஓஸில் இருந்தால் வந்து கிளச்சு சிலிண்டரில் வந்து மாட்டியிருப்பாங்க. முன்னாடி வந்த கார்கள் வந்து கிளச்சுக்கு வந்து கேபிள் மூலியமாக தான் வந்து ஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வர மேக்ஸிமம் எல்லா கார்களையும் வந்து கிளச்சுக்கு வந்து ஹைட்ராலிக் மூலியமாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. அதனால் வந்து இந்த பிரேக் ஆயில் தான் அதுலேயும் வந்து யூஸ் ஆகுது. அப்போ இந்த பிரேக் ஆயிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து அந்த கிளச்லேயும் கொண்டு போய் சேர்க்கும். சில சமயம் வந்து கிளச்சும் பெடலும் உள்ளே போகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தாலும் இந்த பிரேக் ஆயில் பிரச்சனை இருந்தாலும் தான் வரும். அதனால் பிரேக் ஆயில்ன்றது ஒட்டுமொத்தத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் வந்து நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணும்போது இந்த பிரேக் ஆயிலையும் சேர்ந்து மாற்ற சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அப்படி மாற்றினா தான் உங்களுக்கு இந்த பிரேக்லேயும் எந்த வகையான பிரச்சனை வராது, பிரேக்கோட லைஃபும் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா காரில் வந்து பிரேக்குன்றது திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது உங்களுக்கு மட்டும் ஒரு பாதுகாப்பு கிடையாது, பின்னாடி வரவங்களுக்கோ முன்னாடி போகிறவங்களுக்கோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கார்களில் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வீலில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ், அதாவது அறுபது பர்சன்டேஜ் வந்து பிரேக் அப்ளை ஆகும். மீதி நாற்பது பர்சன்டேஜ் தான் பின்னாடி வீல்களில் வந்து வந்து அப்ளை ஆகும். அதனால் வந்து ஃப்ரண்ட் வீலில் தான் வேகமாக வந்து பிரேக் வந்து தேய்மானம் ஆகும். ஏன்னா இந்த எந்த வண்டியாக இருந்தாலும் ஃப்ரண்டில் தான் வந்து பிரேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா முன்னாடி தடுத்து நிறுத்தும் போது தான் வந்து எஃபெக்டாக வந்து பிரேக் நிற்கும். அதுக்காண்டி தான் வந்து எல்லா கார்லேயும் வந்து ஃப்ரண்டில் வந்து பிரேக் பேடு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து வேகமாக வந்து தேய்மானம் ஆகும். இந்த தேய்மானம் ஆகிறது வந்து ஒரு சில கார்களை வந்து உங்களுக்கு சென்சார் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹையர் எண்ட் காரெல்லாம் போயிடுச்சுன்னா உள்ளே வந்து வார்னிங் வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து பிரேக் வந்து தேய்மானம் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத இன்டிமேஷன் வந்து காமிக்கும். அதுக்கடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். மீதி இருக்கிற கார்களில் வந்து அந்த மாதிரி சென்சார் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் வந்து பிரேக் பேடுகள்லேயும் இன்டிமேஷனுக்கு ஒரு தகடு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பிரேக் தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து வந்து இந்த ரோட்ரு சுற்றும் போது வந்து இந்த தகடு வந்து அதில் உரசும். உரசும் போது கீச்சுன்னு ஒரு நாய்ஸ் வரும். அந்த நாய்ஸ் வரதை நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து பிரேக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பிரேக் அப்ளை பண்ணும்போதும் கீச்சுன்னு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரேக்கில் தான் வந்து பிரச்சனை இருக்கும். அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பேடு எல்லாமே தேஞ்சு அதுக்கடுத்து வந்து மெட்டல் பிடிக்க ஆரம்பிச்சிடும். உள்ளே உங்களுக்கு வந்து பிரேக் ரோட்டரும் மெட்டல் தான், இதுவும் மெட்டல் தான். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பிரேக் அடிக்கும் போது இந்த மெட்டல் பிடிச்சி பிடிச்சி என்ன ஆகும் அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது உங்களுக்கு ரோட்ரு, அந்த பிரேக் டிஸ்க்குன்றோம்ல, அது வந்து ரோட்ருன்னு சொல்லுவோம். அந்த ரோட்டரும் தேய்மானம் ஆயிரும். அது போக ஒரு கட்டத்துக்கு மேலே இது ரொம்பையும் தேய்மானம் ஆகி உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பிரேக் யூனிட் இருக்குது பாருங்க, அந்த கேலிப்பர் அசம்பிளின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு வகையான பிஸ்டன் தான். அந்த பிஸ்டனும் ஓவர் ஹீட் ஆகி அதில் இருக்க ரப்பர் ஓரியும் கட் ஆகி பிரேக் ஆயில் எல்லாமே வந்து வெளியே ட்ரை ஆகி அதுக்கடுத்து பிரேக் உங்களுக்கு பிடிக்காமல் ஃபெயிலியர் ஆயிரும். அதனால் நைட்டாக உங்களுக்கு சவுண்டு வருது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பிரேக் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து நான் ஓவராலாக வந்து பிரேக்கை பற்றி ஃபுல்லாக நான் சொல்லி முடிச்சிருக்கேன். இந்த பிரேக் சிஸ்டத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.